Welcome to Geetha Govind Kitchen. Kerala வந்து தான் ஓணம் செலிப்ரேட் பண்ணணும்னு இல்லை, ஓணம் எங்கே இருந்தாலும் சூப்பராக செலிப்ரேட் பண்ணலாம். ஓணம் சத்யா தான் அதில் ஸ்பெஷல். அதில் ஏகப்பட்ட வெரைட்டிஸ் இருக்குது. அதில் ஒன்றான ஓலங்கிற ரெசிபி இன்றைக்கி பார்க்கலாம். இதுக்கு அரை கப் அளவுக்கு தட்டாம்பயிரை 4 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்குறோம். இது கூட 1 கப் தண்ணியும் தேவையான அளவு உப்பு சேர்த்து 3 விசில் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஊற வைக்கலைன்னா 3 விசில் விட்டதுக்கப்புறம் சிம்மில் ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போது எப்படி வெந்திருக்குங்கிறத பார்த்துடலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ப்ரெஸ் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இந்த மாதிரி வெந்திருந்தால் போதும். இது செய்கிறதுக்கு 3/4 கிலோ வெள்ளை பூசணிக்காவை பொடுசாக கட் பண்ணி எடுத்துருக்குறோம். கூட ஒரு தண்டு கருவேப்பிலையும் 4 பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்குறோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போது தேங்காய் பால் ரெண்டாவது பால் வந்து 3/4 கப் அளவுக்கு நான் சேர்த்துருக்குறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தட்டாம்பயிறு சேர்த்த தண்ணி கூடயும் காய் சேர்த்து வேக வைக்கலாம். ஆனால் தேங்காய் பால்லையே வேக வைக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதை மூடி போட்டு 5 நிமிஷம் நல்லா வேக விட்டுறலாம். நம்ம சேனலில் ஏற்கனவேவும் ஓணம் சத்யா ஸ்பெஷல் ரெசிபிஸ் அப்லோட் பண்ணியிருக்கிறோம். பிளேலிஸ்ட் தரேன், வேணும்னா செக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. சமைக்க தெரியாதவங்க கூட பண்ணலாம். தேங்காய் பால் மட்டும் எடுத்து வச்சுட்டா போதும். இப்போது நம்ம வேக வச்சுருக்கிற தட்டாம்பயிரில் 3/4 பாகத்தை விட கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறோம். ஃபுல்லாக வேணும்னாலும் சேர்த்துக்கிறேன். நிறைய பருப்பு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நான் கொஞ்சம் கம்மியாக தான் சேர்த்துருக்குறேன். மீதியை எடுத்து வச்சிட்டேன். இதை மூடி போட்டு திரும்பவும் வேக வச்சிடலாம். இப்போது தேங்காய் பால் ஓரளவுக்கு வற்றி இருக்குது. இதில் மெயின் டேஸ்ட்டேவும் தேங்காய் பால் தான். அதனால் தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. பாருங்கள், காய் ஓரளவுக்கு நல்லாவே வெந்துருச்சு. இது கூட நம்ம மொதல் தேங்காய் பால் இப்போ சேர்த்துடலாம். மொதல் தேங்காய் பால் சேர்த்ததுமே நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். மண் சட்டிங்கிறதுனால சூடு தாங்கும். மொதல் தேங்காய் பால் வந்து நல்லா கொதித்து வரக்கூடாது, லைட்டாக பபிள்ஸ் வந்தால் போதும். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 5 நிமிஷம் நல்லா மூடி வச்சுருங்க. வாசனையும் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். இதோட கன்சிஸ்டன்சி பார்த்திங்கன்னா இலையில நம்ம பரிமாறுறப்ப அதை அப்படியே வைக்கிற இடத்துல அப்படியே இருக்கணும், தண்ணியாக போகக்கூடாது. அதனால் தேங்காய் பால் நல்லா திக்காக எடுத்துக்கோங்க. நான் 400 கிராம் தேங்காய் ஃபுல்லுமே சேர்த்துருக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.